தண்ணி அழகாக ஓடுது. சரபங்கா நதி.
இல்லை, எங்கே போகிறீங்க?
மீன் வேட்டை.
கண்டிப்பாக மீனை பிடிப்போம் பாருங்க. பெரிய பெரிய மீனாக பிடிப்போம். நீங்கள் வாங்க, வந்து பாருங்க, வீடு எடுத்து பாருங்க. போவாங்க.
பாருங்க மக்களே, இப்போ வந்து அவர் வலை ரெடி பண்ணிட்டாரு. இவருக்கு இவர் தான் அசிஸ்டண்ட்டு.
போடுறோம், மீனை பிடிக்கிறோம், அள்ளுறோம்.
நீ இழுத்துப்படி, நீ அப்படி இப்படின்னு பிடிச்சி நீ அது தானே அப்படி வந்துக்கிட்டே இருக்கு மாதிரி வீடியோ எடுக்கிற மாதிரி எங்க
வலை கொஞ்சம் அலாசுண்ணா. அதில் இதாக இந்த அங்கே அந்த இன்னும் கொஞ்சம் போ, அங்கே போ, அந்த புள்ளங்க இந்த மூளையிலேருந்து இப்படி அழுத்திட்டு வா.
அதான் நான் பார்த்துருக்கேன் கம்ப்ளீட்.
சொருகிட்டு அதில் போடு, குறக்க போடுது, அப்படி இப்படி.
அங்கத்தான்
இந்தா இது நேரம் தான்.
வாங்க மக்களே, எத்தனை மீன் தான் மாட்டுன்னு பார்ப்போம்.
மீன் குறைஞ்சது ஏன்னா ஒரு மாவு எட்டு வந்துருக்குண்ணா, அதுவுமே தெரியாது. இங்கே வா, போனை கொண்டு வந்தியா?
போன்னு கொண்டாந்தா
தம்பி, அது இன்னும் சொல்ல இன்னமும் போடுங்க. அது
அப்படித்தான் நானும் போட்டு போட்டு வலையை பிச்சுட்டு போயிடுச்சு.
தக்க இருக்குது மக்களே, பார்க்கலாம் வாங்க அவர் என்னத்தான் பண்ணுவாருன்னு. பிடிச்சிக்கிட்டியா?
ஏ தோரா
ம் காமி,
அந்த பக்கம் போனால் வீடு இருக்குது.
ம் காமி.
ஒரு மீன் மாட்டுது.
ஏன்னா.